Siragadikka Aasaiயில் இன்ன episode ஃபுல்லாகவுமே அந்த காம்படிஷன்லேயே தாங்க போயிடுச்சு. ஒரு பக்கம் நம்ம மீனா கண்ணை கட்டிக்கிட்டே பூ கட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஸ்ருதியுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரவி வாய்ஸில் விஜயா வாய்ஸில் பேசி அசத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ரவுண்டெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுதாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான ரவுண்டு. இந்த ரவுண்டில் ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து மனசில் இருக்கிறத பேசணும். இதுதாங்க இந்த ரவுண்டு. நம்ம மனோஜும் நம்ம ப்ரமோவில் பார்த்த மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோட ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் தான் என்னோட வாழ்க்கை ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஒளிவு மறைவு இல்லாத வாழ முடியுமா அப்படின்னு நான் ரொம்பவே சந்தேகப்பட்டேன். ஆனால் இப்போது நாங்கள் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என் ஒய்ஃப் என்கிட்ட எதுவுமே மறைச்சதில்லைன்னு பெருசாக டயலாக் விட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஸ்ருதியும் நம்ம ரவியும் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் முத்து மீனாவும் பேசுகிறாங்க. இதில் ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது நம்ம முத்து மீனாவோடது தாங்க. என் அப்பா போன வருஷம் இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்டு எங்கள் அப்பா மாதிரி என்னை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே எமோஷ்னலாகி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம மீனா. இந்த ரவுண்டை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. அதுதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட சேலரி எவ்வளோ, செலவு எவ்வளோ அப்படிங்கிற ரவுண்டு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ரவி ஸ்ருதி கிட்ட தான். ஒருத்தருக்கு ஒருத்தரோட சேலரி எங்களுக்கு தெரியாது, அவங்கவுங்க செலவுக்கு ஏர்ன் பண்ணுறோம், மிச்ச காசை குடும்ப செலவுக்கு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, நம்ம மனோஜுக்கிட்ட சேலரி கேட்கும்போது விட்டாரு பாருங்க ஒரு டைலாகு. நானே ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனு, என்னோட இன்கம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களாம் என்ன பண்ண போறீங்க, இதுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ண மாட்டேன்னு ஓவராக சீனாக போடுறாங்க. உடனே ஜட்ஜஸும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்காகலாம் நாங்கள் கொஸ்டினை மாற்ற முடியாது, முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு எனக்கு சில ஆயிரத்தில் தான் ப்ராஃபிட் வருது, இதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் லட்சத்தில் கோடியில் சம்பாதிப்பேன்னு சொல்கிறது கேட்ட உடனே ஜட்ஜஸே சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு தான் இவர் இவ்வளோ பில்டப் விட்டாரா, நான் கூட கோடிக்கணக்கில் தான் இன்கம் வருதோன்னு நினச்சேன் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டே நம்ம முத்துவும் மீனாவும் தாங்க. அவங்கள கேட்கும்போது தான் ஒருத்தர் பற்றின ஒருத்தர் ஒவ்வொரு ரூபாயும் எவ்வளவுக்கு செலவு பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு டீட்டெயில்டாக சொன்னாங்க. இதை பார்த்து ஆடியன்ஸ் எல்லாமே ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு கைத்தட்டினாங்க. இதோட episode க்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை episode இல்.